பரீட்சித்து அரசன் மத்சய நாட்டு இளவரசி உத்தரைக்கும் அபிமன்யுவிற்கும் பிறந்தவன். குருட்சேத்திர போரில் கௌரவர்களால் அபிமன்யு கொடூரமாக கொல்லப்பட்டான். அப்போது பரீட்சித்து உத்திரையின் கர்ப்பத்தில் இருந்தவன். குருட்சேத்திர போர் முடிந்த நாளில் அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அது உத்திரையின் கருவில் இருந்த குழந்தையான பரீட்சித்துவை கொல்ல வந்தது. அப்போது கிருஷ்ணர் பரீட்சித்தை காப்பாற்றுகிறார். அதன் பின் கிருஷ்ணரும் பாண்டவர்களும் கலியுகம் ஆரம்பிக்கப் போகிறது. ஆகவே அவர்கள் உலகை விட்டு செல்ல முடிவெடுத்து பரீட்சித்துவை அரசனாக்கிவிட்டு அவர்கள் செல்கின்றனர். குரு நாட்டின் அரசாட்சியை ஏற்றுக்கொண்ட பரீட்சித்து மகாராஜா கிருபரின் வழிகாட்டுதலில் நல்லாட்சி புரிகிறான். அப்போது பரீட்சித்து மகாராஜா ஒரு நாள் தன்னுடைய நாட்டை சுற்றி பார்த்து கொண்டு வரும்போது ஒரு இடத்தில் மூன்று கால்களையும் இழந்து ஒற்றை காலில் நிற்கும் ஒரு காளையையும் அதன் அருகில் கண்ணீர் விட்டு கொண்டு நிற்கும் ஒரு பசுவையும் இவைகளின் அருகே சாட்டையுடன் ஒருவன் நின்று காளையை அடிப்பதையும் காண்கிறான். தன்னுடைய மூன்று கால்களையும் இழந்து நிற்கும் அந்த காளைதான் தரும தேவதை. கிருத யுகத்தில் தரும தேவதையான இந்த காளைக்கு நான்கு கால்கள் இருந்தன. திரேதா யுகத்தில் தருமம் குறைந்ததால் ஒரு கால் குறைந்து இந்த காளைக்கு கால்கள் மூன்றானது. மேலும் துவாபர யுகத்தில் மற்றொரு காலை இழந்தது இந்த காளை. கலியுகத்தில் கலி புருஷனிடம் அதர்மம் கூடியிருந்ததால் தன் இன்னொரு காலையும் இழந்து ஒற்றை காலில் நிற்கிறது தரும தேவதை. அதன் அருகில் நிற்கும் பசுதான் பூமித்தாய். கலி புருஷனின் அதர்ம ஆதிக்கத்தை கண்டு கண்ணீர் விடுகிறாள் பூமித்தாய். தர்ம தேவதையோ மனிதர்களை காப்பதற்காக உருவெடுத்து வந்துள்ளது. ஆனால் மனிதர்களோ தர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறார்கள். இதனால் தர்ம தேவதையான அந்த காளைக்கு மூன்று கால்கள் இல்லாமல் போய்விட்டன. சாட்டையுடன் காளையின் அருகில் நின்று காளையை மிரட்டி அடித்து கொண்டிருப்பவன்தான் கலிபுருஷன். தர்மத்தையே மிரட்டும் வலிமை கொண்டு அதர்மத்தை ஆட்சி புரிய அனுமதித்தவன்தான் இந்த கலிபுருஷன். இதை கண்ட பரீட்சித்து மகாராஜாவுக்கு புரிந்துவிட்டது, தன் எதிரே நிற்பவன் கலிபுருஷன் என்று. கிருஷ்ணர் மறைந்தவுடன் நில உலகில் அதர்மத்தை நிலைநாட்ட கலிபுருஷன் அடியெடுத்து வைத்து விட்டான். உடனே பரீட்சித்து மகாராஜா தன் வாளை உருவினான். நான் இருக்கும் வரை தர்மம் அடிபடுவதை அனுமதிக்க மாட்டேன் என்று கூறி கலிபுருஷனை வெட்ட தயாரானான் பரீட்சித்து மகாராஜா. இதை கண்ட கலிபுருஷன் அஞ்சுகிறான். பாண்டவர் வம்சத்தில் வந்தவன் இந்த பரீட்சித்து, அவனை வெற்றி பெற இயலாது. அதனால் கலிபுருஷன் பரீட்சித்து மகாராஜாவிடம் சரணடைகிறான்.
சரணடைந்தவனை காப்பது மன்னனின் கடமை. எனவே கலிபுருஷனை கொல்லாமல் விடுகிறான் பரீட்சித்து. இந்த நில உலகில் ஏதாவது ஒரு இடத்தை காண்பியுங்கள், நான் அங்கே போய் பிழைத்துக் கொள்கிறேன் என்று கலிபுருஷன் பரீட்சித்துவிடம் கெஞ்சுகிறான். அதன் பின் பரீட்சித்து மகாராஜா கலிபுருஷனுக்கு நான்கு இடங்களை ஒதுக்கீடு செய்து கொடுக்கிறார். அந்த இடங்கள்: ஒன்று சூதாட்டம் ஆடுமிடம், இரண்டாவது மது அருந்துமிடம், மூன்றாவது பெண்களை அவமரியாதை செய்யுமிடம், நான்காவது பிராணிகளை கொலை செய்யுமிடம். ஆனால் கலிபுருஷனுக்கு மனம் திருப்தி அடையவில்லை. அவன் இந்த இடங்கள் போதவில்லை என்று கூறி மேலும் சில இடங்களை கேட்கிறான். பின் பரீட்சித்து மகாராஜா மேலும் நான்கு இடங்களை அவனுக்கு கொடுக்கிறார். ஐந்தாவதாக தங்கம் இருக்குமிடம், ஆறாவதாக பொய் பேசுமிடம், ஏழாவதாக ஆணவம் இருக்குமிடம், எட்டாவதாக காமம் கோபம் இருக்குமிடம். ஆனால் கலிபுருஷனுக்கு இன்னும் மனம் திருப்தி அடையவில்லை. அவன் இந்த இடங்களும் தனக்கு போதவில்லை என்று கூறி மேலும் சில இடங்களை கேட்கிறான். பின் பரீட்சித்து மகாராஜா மேலும் அவனுக்கு இரண்டு இடங்களை கொடுக்கிறார். ஒன்பதாவதாக பேராசை இருக்கும் இடம், பத்தாவதாக பகைமை இருக்கும் இடம். இந்த பத்து இடங்களையும் பெற்று திருப்தி அடைந்த கலிபுருஷன், நான் இருக்கும் இந்த பத்து இடங்களில் உங்கள் மக்கள் யாரும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இங்கு வராமல் இருக்கும் வரை நான் யாரையும் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று பரீட்சித்து மகாராஜாவிற்கு உத்திரவாதம் கொடுத்தான் கலிபுருஷன். இதன் பிறகு உலகத்தில் கலியுகத்தை ஆரம்பித்தான் கலிபுருஷன்.